Welcome to movie F D F S. நம்ம இந்த வீடியோவில் Kudumbasthan படத்தோட நாலாவது நாள் வசூல் மற்றும் Madha Gaja Raja படத்தோட பதினாறாவது நாள் வசூல் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். Kudumbasthan படம் தமிழ்நாட்டில் நாலாவது நாள் ஒரு கோடியே ரெண்டு லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக ஏழு கோடியே முப்பத்தி ஐந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் நாலாவது நாள் பத்து லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய் இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸில் Kudumbasthan படம் நாலாவது நாள் பதினைந்து லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக அறுபத்தி ஐந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் மணிகண்டன் நடிப்பில் ரிலீஸ் ஆகியிருக்கிற Kudumbasthan படம் நாலாவது நாள் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக எட்டு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. Bottle Radha படம் தமிழ்நாட்டில் நாலாவது நாள் பத்து லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக எழுபது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸில் நாலாவது நாள் ரெண்டு லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக எட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் Bottle Radha படம் நாலாவது நாள் பன்னெண்டு லட்ச ரூபாயும் நாலு நாளில் மொத்தமாக எண்பத்தி எட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. Madha Gaja Raja படம் தமிழ்நாட்டில் பதினாறாவது நாள் எழுபது லட்ச ரூபாயும் பதினாறு நாளில் மொத்தமாக ஐம்பத்தி ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒன்பது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த படம் பதினாறாவது நாள் மூணு லட்ச ரூபாயும் பதினாறு நாளில் மொத்தமாக மூணு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் Madha Gaja Raja படம் பதினாறாவது நாள் எழுபத்தி மூணு லட்ச ரூபாயும் பதினாறு நாளில் மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. Kadhalikka Neramillai படம் தமிழ்நாட்டில் பதினாலாவது நாள் ஒன்பது லட்ச ரூபாயும் பதினாலு நாளில் மொத்தமாக பதினாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸில் பதினாலாவது நாள் ஒரு லட்ச ரூபாயும் பதினாலு நாளில் மொத்தமாக நாலு கோடியே எட்டு லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் Kadhalikka Neramillai படம் பதினாலாவது நாள் பத்து லட்ச ரூபாயும் பதினாலு நாளில் மொத்தமாக பதினெட்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. Vanangaan படம் தமிழ்நாட்டில் பதினெட்டாவது நாள் பத்து லட்ச ரூபாயும் பதினெட்டு நாளில் மொத்தமாக பத்தொன்பது கோடியே அறுபது லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸில் Vanangaan படம் ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாக மூணு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் Vanangaan படம் பதினெட்டாவது நாள் பத்து லட்ச ரூபாயும் பதினெட்டு நாளில் மொத்தமாக இருபத்தி மூணு கோடியே பதினைந்து லட்ச ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.